ஆ நல்லது சொல்கிறத விட இந்த மாதிரி விஷயம் சொன்னால் டக்குன்னு பரவும். இவனுங்க வந்து இந்த மாதிரிலாம் சொன்னால் என்ன ஆகுறது? இது அதுதான் சொல்கிறது. நீங்கள் எடுத்துக்கிற நற்சாட்சி தான் மனைவி அசைக்க முடியாத நம்பிக்கையை உடையவர்களாக இருப்பாங்க. நீங்கள் அதை விளையாட்டை எடுத்துக்காதீங்க. சில பேர் ஊர்லலாம் நல்ல பேர் எடுத்துக்குவாங்க, வீட்டில் கெட்ட பேர் எடுத்து. அதான் தான் சொன்னேன், ஃபஸ்ட் ஹாஃப்லேயே கற்றுக்கோங்க. ஃபஸ்ட் ஹாஃப் போச்சுனாலும் பிரச்சனை இல்லை, செகண்ட் ஹாஃப் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் போச்சுன்னா தேர்ட் ஹாஃப் கிடையாது. மன்னிச்சுக்கோங்க, இப்படி சொல்கிறேனே நினைக்காதீங்க. செகண்ட் ஹாஃபில் சரி பண்ணிக்கோங்க. தேர்ட் ஹாஃபுன்றதே மறந்துடுங்க. தேர்ட் ஹாஃபில் ரொம்ப சிரமப்பட்டுறப்பட்டுருவீங்க. இந்த செகண்டில் துள்ளுறவங்க எல்லாம் வேலையினால, சம்பாத்தியத்தினால, சரீர பலத்தினால, அப்புறம் பிள்ளைங்கள்லாம் கரை சேர்ந்து அவர்கள் கொம்புகள் உயர்த்தப்படுகிற பொழுது இதே சம்பாத்தியம் உங்களுக்கு ஓய்வூதியமாக மாறும். இல்லை சம்பாத்தியத்தில் கொஞ்சம் திருப்பு முனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, மேடு பள்ளங்கள். ஆனால் அவன் துளுர்த்து வந்து கனி கொடுக்குற ஸ்டேஜ் வந்துடும், பிள்ளையோ மருமகனோ மருமகளோ பிள்ளைகளோ. அப்போ அப்படியே துணையால் அப்படி போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை அப்படியே புருஷன் அந்த பக்கம் சாஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தனித்து காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் கும்பலை சேர்ந்ததை பார்த்தப்பே நம்ம ஷாக் ஆகிடும், ஆணோ பெண்ணோ. நீங்கள் எப்படி இருக்கணும்? கணவனும் மனைவியுமா போய் பேரம்பேத்திகளை கொஞ்சிக்கிறளோ அணைக்கிறளோ முத்தமிடுகிறளோ இருக்கணும். ரொம்ப நாள் அங்கே இருக்க முடியாது. கூடவே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பு நம்ம அப்படி பிள்ளைங்களை வளர்த்துருந்தா ரொம்ப சந்தோஷம். சரி, இல்லை அதுங்களே பிரிஞ்சு போய் தனியாக நாங்கள் வாசம் பண்ணுறோன்னாக்கா அங்கே போய் நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றேன். நம்ம இருக்கிற இடத்துலேயே நம்ம இருக்கணும் பிதா மாதிரி. குமாரன் வந்து பார்த்துட்டு போட்டோம், குமாரன் வழியெல்லாம் பேசிக்கலாம். குமாரன் இல்லையா, குமார்த்தி இருக்கா, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் அது அவங்க சொத்து. தகப்பனை விட்டு விட்டு புறப்படுற அனுபவம் இருக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது பிறக்கிறப்பவே நம்மளுக்கு தெரியும் இல்லையா, பெண் பிள்ளைங்க வேறு வீட்டுக்கு போகிறவங்கன்னு. அதெல்லாம் நம்ம எல்லாம் மாற்றணும்னு நினச்சேன்னா, இதெல்லாம் மாற்றினோன்னாக்கா நான் தாராந்துருவேன். பெரியமே ரூபவதியே, உங்கள் வாழ்க்கையில் கொண்டாட்டங்களை கர்த்தர் வைப்பார். இருக்கிறத சில பேர் ஆசீர்வாதத்தை உடச்சிக்குவாங்க, அதுக்காக சொல்கிறது. குடும்ப ஆசீர்வாத கொடுகையில் கர்த்தர் எதெல்லாம் சொல்ல நினைத்தாரோ அதெல்லாம் நான் உங்களுக்கு மனம் திறந்து சொல்லியிருக்கிறேன். யோபனுடைய ஆசீர்வாதம் பொருள் மட்டும் வரல, காசு மட்டும் வரல. அப்புறம் அந்த அம்மா எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணிச்சுன்னா அந்த மனுஷன் மறுபடியும் பிள்ளைங்களை பெற்றிருப்பான். அதுதான் காரியம். பணம் காசெல்லாம் வருது பிரச்சனை இல்லை, மாடு போய் ஆடு போய் எல்லாம் திரும்பி வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை. பிள்ளையெல்லாம் இறந்து போச்சு, எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, எல்லாமே இறந்துடுச்சுங்க. மறுபடியும் செகண்ட் ரவுண்டு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த யோபினுடைய மனைவி எவ்வளோ பெரிய உத்தமி, யோபோடு பயணப்படுறாங்க பாருங்கள். அது வாழ்க்கை ஐயா. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?